வணக்கம் உறவுகளே. இன்றைய காணொளியில் நாம் காணவிருப்பது என் வாழ்வின் மறக்க இயலாத செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ஆம், முத்தான மூன்று விருதுகளை ஒரே நாளில் பெற்ற பொன்னால் நன்னால் அது என்னால். ஆசிரிய பணியை போற்றும் வகையில் தமிழக அரசு வழங்கும் உயரிய விருதான Dr. இராதாகிருஷ்ணன் விருது, தமிழக கல்வி ஆராய்ச்சி நிறுவனம் வழங்கிய ஆசிரியர் செம்மல் விருது, நியூஸ் செவன் செய்தி தொலைக்காட்சி வழங்கிய ஆற்றல் மிகு ஆசிரியர் விருது என்ற முத்தான மூன்று விருதுகளை பெற்ற மகிழ்வான திருநாள். செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நல்லாசிரியர் Dr. இராதாகிருஷ்ணன் விருது எனும் தமிழக ஆசிரியர்களின் கனவு விருதான தமிழக அரசின் மிக உயரிய விருதினை மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் பொற்கரங்களால் வெள்ளிப்பதக்கம் அணிய பெற்றும், மாண்புமிகு துணை முதல்வர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பொற்கரங்களால் விருதினையும் பெற்ற மிக அழகிய தருணத்தை தங்களிடம் மகிழ்வுடன் பகிர்கிறேன். மதிப்பிற்குரிய உத்திரமேரூர் தொகுதி எம்எல்ஏ திரு சுந்தர் அவர்களிடம் வாழ்த்து பெற்ற மதிப்பிற்குரிய காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்களிடம் வாழ்த்து பெற்ற அழகிய தருணம். மதிப்பிற்குரிய பள்ளிக்கல்வி இயக்குனர் திரு கண்ணப்பன் அவர்களிடம் வாழ்த்து பெற்ற அழகிய தருணம். மதிப்பிற்குரிய காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி நளினி அவர்களிடம் வாழ்த்து பெற்ற அழகிய தருணம். மதிப்பிற்குரிய மாவட்ட மெட்ரிக் பள்ளி அலுவலர் திருமதி கோமதி அவர்களிடம் வாழ்த்து பெற்ற அழகிய தருணம். மதிப்பிற்குரிய தொடக்க கல்வி அலுவலர் திருமதி எழிலரசி அவர்களிடம் வாழ்த்துக்கள் பெற்ற அழகிய தருணம். மதிப்பிற்குரிய காஞ்சிபுரம் வட்டாட்சியர் திரு ரஃபிக் அவர்கள், தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குனர் பாசத்திற்குரிய திருமதி பாரதி அவர்கள் மற்றும் காஞ்சிபுரம் அண்ணா கலைமன்ற நிறுவனர் திரு கூரம் துரை ஐயா அவர்கள் எனக்கு பாராட்டு விழா எடுத்து என்னை வாழ்த்திய அழகிய தருணம். ஐயன்பேட்டை அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பாசத்திற்குரிய அண்ணன் திரு ஜி சுந்தரமூர்த்தி அவர்களும், பாசத்திற்குரிய சகோதரி ஒன்றிய கவுன்சிலர் திருமதி எழிலரசி சுந்தரமூர்த்தி அவர்களும் என்னை வாழ்த்திய அழகிய தருணம். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சகோதரி திருமதி சரிதா அவர்கள் என்னை வாழ்த்திய அழகிய தருணம். பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் திரு சுந்தரம், பொருளாளர் திரு மதன் மற்றும் பொறுப்பாளர்கள், ஐயன்பேட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாசத்திற்குரிய அண்ணன் முத்து பச்சையப்பன் அவர்கள் என்னை வாழ்த்திய அழகிய தருணம்.
ஐயன்பேட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் திரு சந்தானம் அவர்கள், ஐயன்பேட்டை தொடக்கப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அண்ணன் திரு அருள் அவர்கள் வாழ்த்திய அழகிய தருணம். மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் ஊராட்சி மன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் திரு ரமேஷ் மற்றும் காஞ்சிபுர வட்டார வளர்ச்சி அலுவலர் சகோதரி திருமதி பானுமதி அவர்கள் என்னை வாழ்த்திய அழகிய தருணம். பாசத்திற்குரிய தோழியர்களான தமிழாசிரிய பெருமக்கள் திருமதி விஜயா, திருமதி தமிழரசி, திருமதி உமா மகேஸ்வரி, திருமதி செல்வி, திருமதி சசிகலா ஆகியோர் என்னை வாழ்த்திய அழகிய தருணம். பள்ளியின் முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக பொறுப்பாளர்கள் என்னை வாழ்த்திய அழகிய தருணம். பாசத்திற்குரிய சகோதரர்கள் ஆர்விஆர் மற்றும் ஜே கே அவர்கள் என்னை வாழ்த்திய அழகிய தருணம். என் பள்ளியில் என்னுடன் பணியாற்றும் ஆசிரிய உறவுகள் என்னை வாழ்த்திய அழகிய தருணம். பள்ளியின் முன்னாள் மாணவ கண்மணிகள் தங்கள் வாழ்த்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொண்ட அழகிய தருணம். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.